ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
பாவத்தால் உம்மை கொன்றேனே,
பாவத்தால் உம்மை கொன்றேனே.
ஆயனே என்னை மன்னியும், ஆயனே என்னை மன்னியும்.
இயேசுவின் ஐந்து திருக்காயங்கள். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார், நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம். எசாயா ஐம்பத்து மூன்று ஐந்து. இயேசுவுக்கு பல்வேறு விதமான காயங்கள் கொடுக்கப்பட்டது. சாட்டையடி காயம், முள்முடி காயம், தடியால் அடித்த காயம், ஆணிகளால் ஏற்பட்ட காயம், ஈட்டியால் குத்தப்பட்ட காயம். இப்படி வேதனை தருகின்ற பலவிதமான காயங்கள் இயேசுவுக்கு உடல் முழுவதும் இருந்தது. இந்த காயங்களின் போது இயேசுவின் உடலில் இருந்த இரத்தம் முழுவதுமாய் சிந்தப்பட்டது. மத்தேயு இருபத்து ஆறு இருபத்தி எட்டு. இது எனது உடன்படிக்கையின் இரத்தம், பலருடைய பாவ மன்னிப்பிற்காக சிந்தப்படும் இரத்தம். கொலோசியர் ஒன்று இருபது. சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும், விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார். எபிரேயர் ஒன்பது பனிரெண்டு.
அவர் பலியாக படைத்த இரத்தம் வெள்ளாட்டுக் கிடாய்கள், கன்றுக்குட்டிகள் ஆகியவற்றின் இரத்தம் அல்ல, அவரது சொந்த இரத்தமே. அவர் ஒரே ஒரு முறை தூயகத்திற்குள் சென்று எக்காலத்திற்கும் என அதை படைத்து நமக்கு என்றும் உள்ள மீட்பு கிடைக்கும்படி செய்தார்.
வலது கரத்தின் தாயமே, அழகு நிறைந்த ரத்தினமே, அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
இயேசுவின் முதல் திருக்காயம். இயேசுவின் வலது கரத்தில் ஏற்பட்ட காயம். இயேசுவின் வலது கரத்தில் ஏற்பட்டுள்ள காயத்தை வணங்குவோம், முத்தி செய்வோம். ஏனென்றால் அவரின் வலது கரத்தின் காயத்தால் இந்த மனித குலத்தின் பாவங்களுக்கான மன்னிப்பு கிடைக்கின்றது. குறிப்பாக நம் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் செய்யும் பாவங்கள், உறங்கும் போதும் விழித்திருக்கும் போதும் செய்யும் பாவச் செயல்கள் என எல்லாவற்றையும் இயேசுவின் வலது கர காயத்திற்கு ஒப்பு கொடுத்தால் நாம் பாவ மன்னிப்பு பெறுவோம். ஓ இயேசுவின் வலது கரத்தின் காயமே, அழகு நிறைந்த இரத்தினமே, உம் காயங்களால் எம் பாவங்களை மன்னியும். ஆமென்.
இடது கரத்தின் காயமே, கடவுளின் திரு அன்புருவே,
அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
இயேசுவின் இரண்டாவது திருக்காயம். இயேசுவின் இடது கரத்தில் ஏற்பட்ட காயம். இயேசுவின் இடது கரத்தில் ஏற்பட்டுள்ள காயத்தை சிரம் தாழ்ந்து வணங்குவோம், அன்புடன் முத்தி செய்வோம். ஏனென்றால் இயேசுவின் இடது கரத்தின் காயத்தால் நாம் எதிரிகளிடமிருந்து இறைவன் நமக்கு வெற்றியை தருகிறார். இயேசுவின் இடது கரத்தின் காயத்தால் வரும் அருளால் பகைவன் அழிந்து போகிறான், சோதனைகள் தோல்வி உறுகிறது. ஓ இயேசுவின் இடது கரத்தின் காயமே, கடவுளின் அன்புருவே, எனது தற்போதைய மற்றும் எதிர்வரும் ஆபத்துகளிலிருந்து என்றென்றும் பாதுகாத்தருளும். ஆமென்.
வலது பாதக் காயமே, பலன் மிகத் தரும் நற்கனியே.
அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
இயேசுவின் மூன்றாவது காயம் இயேசுவுக்கு வலது பாதத்தில் ஏற்பட்ட காயம். இயேசுவின் வலது பாத காயத்தை வணங்குவோம், அன்புடன் முத்தி செய்வோம். ஏனென்றால் அவரது வலது பாத காயம் நம் பாவத்திற்கான பரிகாரமாக ஒப்பு கொடுக்கப்படுகிறது. இயேசுவின் வலது பாத காயமானது நம்மை பகலிலும் இரவிலும் எல்லா தீமைகளிலிருந்தும் காக்கும் அரணாக உள்ளது. ஓ இயேசுவின் வலது பாத காயமே, பலன் மிகத் தரும் நற்கனியே, எல்லா பொல்லாப்புகளிலிருந்தும் என் உடலையும் ஆன்மாவையும் காத்து என்னுடைய தீர்ப்பு நாளில் நிலையான பேரின்பத்தை தந்தருள்வீராக. ஆமீன்.
இடது பாத காயமே தீடம் மிக தரும் தேனமுதே, அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
இயேசுவின் நான்காவது காயம் இயேசுவுக்கு இடது பாதத்தில் ஏற்பட்ட காயம். இயேசுவின் இடது பாதத்தில் ஏற்பட்டுள்ள காயத்தை வணங்குவோம், அன்புடன் முத்தி செய்வோம். ஏனென்றால் அவரது இடது பாத காயத்தால் நாம் பாவங்களிலிருந்து மீட்கப்பட்டுள்ளோம். இயேசுவின் இடது பாத காயத்தால் நாம் இயேசுவின் உடலையும் இரத்தத்தையும் பெறும் தகுதி பெறுகின்றோம். இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் நமக்கு நிலையான மீட்பை பெற்றுத் தருகின்றது. ஓ இயேசுவின் இடது பாத காயமே, திடம் மிகத் தரும் தேனமுதே, நான் உம் காயத்தால் மீட்படைய வரம் தாரும். ஆமீன்.
திருவிழாவின் காயமே, அருள் சோரிந்திடும் ஆலயமே.
அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
இயேசுவின் ஐந்தாம் காயம் இயேசுவின் திருவிலாவில் ஏற்பட்ட காயம். இயேசுவின் திருவிலா காயத்தை தாழ்ந்து பணிந்து வணங்கி ஆராதனை செய்வோம், அன்புடன் முத்தி செய்வோம்.
இயேசுவின் திருவிலாவின் காயத்தால் நாம் திருமுழுக்கு எனும் அருட்சாதனம் பெற்று தூய்மை அடைகின்றோம். எல்லா தீமைகளிலிருந்து நேற்றும் இன்றும் என்றும் காக்கப்படுகின்றோம். இயேசு நம்மை முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செய்வதின் அடையாளமே திருவிலாவின் காயம். அவரின் காயத்தால் நாம் குணமடைகின்றோம், தூய்மையாகின்றோம், வாழ்வு பெறுகின்றோம், மீட்படைகின்றோம். ஓ இயேசுவின் திருவிலாவின் காயமே, என்னை உயிர்ப்பின் சாட்சியாக மாற்றும். ஆமென்.
ஆணி கொண்ட உம் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன். ஆணி கொண்ட உம் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
ஒன்று பேதுரு இரண்டு இருபத்து நான்கு. சிலுவையின் மீது நம் உடலில் நம் பாவங்களை அவரே சுமந்தார். நாம் பாவங்களுக்கு இறந்து நீதிக்காக வாழ்வதற்கே இவ்வாறு செய்தார். அவர் தம் காயங்களால் நீங்கள் குணமடைந்துள்ளீர்கள்.